Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடியில் கொடுக்கக்கூடிய முக்கியமான தானங்கள். அதாவது ஆடியில் மட்டுமல்லாமல் வாழ்நாள்ல நாம செய்யக்கூடிய விஷயங்களும் இருக்கு. ஆனா ஆடியில் செய்யும் பொழுது அது மிக பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அதாவது இந்த ஆடியில தான் நிறைய நல்ல நல்ல பூஜைகள் அந்த தினங்கள் வரும். அதனால அந்த தினங்கள்ல செய்யலாம். இப்ப பெருகி, அதாவது பெருக்கி அப்படின்னா கூட்டல், கழித்தல் அப்படின்னா கழிஞ்சிரும், கூட்டினா கூடிக்கொண்டே போகும், வகுத்தல் அப்படின்னா அது ஒரு வழிமுறையாக வரும். இந்த பெருக்கி அப்படிங்கும்போது பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம நாலு சிம்பிள்ல இதை ரொம்ப அழகா எடுக்கணும் அப்படின்னா இது பெருக்குதல், அதான் பெருகி கொண்டே போகும் அப்படின்னா இந்த ஆடியில் நீங்க என்ன செய்தாலும் அது உங்கள் வாழ்க்கையை பெருக்கி கொடுக்கும். அதாவது பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இதுல ஆடி பெருக்கு அப்படிங்கிற விஷயமும் இதுல வந்துரும் கண்டிப்பா. ஆடி பெருக்கு ஏன் மற்ற தினங்களுக்கெல்லாம் இந்த பெயர் வைக்கவில்லை, ஆடிக்கு மட்டும் ஏன் வச்சாங்க அப்படின்னா நீங்க என்ன செஞ்சாலும் பெருகும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆடியில நிறைய விஷயங்கள் இருக்கு. நாங்க மிக முக்கியமா நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்க அப்படின்னா, சுமங்கலி பெண்களாக இருந்தால் யாருக்காவது ஜாக்கெட் பிட்டு வாங்கி கொடுக்கணும். கண்டிப்பா மூன்று எடுத்துக்கோங்க. அதாவது எங்களால மூன்று, ஆறு, ஒன்பது, பன்னிரெண்டு இப்படி கொடுக்க முடியலை, நூத்தி எட்டு வரைக்கும் கொடுக்கலாம். அப்படி கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க மூன்று ஜாக்கெட் பிட்டு எடுத்துக்கோங்க. அதன் வண்ணங்கள் பச்சை, மஞ்சள், சிவப்பு, இந்த வண்ணங்கள் மிக மிக முக்கியமாக இருக்கும். இந்த மூணு கலர்ல நீங்க ஜாக்கெட் பிட்டு எடுத்து அது மங்கள பொருட்கள் அதி முக்கியமாக இருக்கணும். மஞ்சள், குங்குமம், வளையல், வெற்றிலை பாக்கு, கணவன் மனைவியை சேர்ப்பது, சிவன் பார்வதி, இப்படி நிறைய விஷயங்கள் அந்த வெற்றிலை பாக்குல இருக்கு. அதனால அந்த வெற்றிலை பாக்கு தாம்பூலம் முக்கியமா இருக்கணும். இப்போ அந்த வெற்றிலை பாக்குடன் சேர்ந்து தட்சணை, தட்சணை உங்கள் விருப்பம். அப்ப இதுல வச்சு நீங்க மஞ்சள் சரடு வச்சுக்கலாம், கண்மை வச்சுக்கலாம், நீங்க மருதாணி அதாவது மெஹந்தி கோன் இருக்கு இல்லையா அது வச்சுக்கலாம், இலைகள் கிடைச்சா அதுவும் வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம். இப்படியாக மங்கள பொருட்கள் அனைத்தும், வளையல்கள், நாம என்னெல்லாம் ஆசையா போட்டுக்குவோமோ அது பெண்கள் ஆசைன்னு சொல்ல முடியாது, நமக்கு இறைவன் கொடுத்த சொத்து அப்படின்னு தான் அதை சொல்லணும். அப்படி இருக்கும்போது அதை இந்த ஆடி மாதத்துல கொடுக்கும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதோடு சேர்த்து நீங்க சீப்பு, கண்ணாடி அப்படிங்கிற விஷயமும் கொடுக்கலாம். கணவன் நிறைய சம்பாதிக்கணும், கணவன் நீண்ட ஆயுளோடு இருக்கணும் அப்படின்னா இந்த கண்ணாடி சீப்பை மறக்காதீங்க. ஏன்னா கண்ணாடி சீப்பு ரொம்ப ரொம்ப இந்த வெற்றிலை பாக்கு ஜோடியா இருக்கிற மாதிரி கண்ணாடி சீப்பு ஜோடியா இருக்கும். கண்ணும் கண்மையும் ஜோடியாக இருக்கிற மாதிரி இந்த கண்மை அப்படிங்கிற விஷயம் அங்க இருக்கணும். விரலும் மருதாணியும் ஜோடியாக இருக்கணும் அப்படின்னா அந்த மருதாணி இருக்க வேண்டும். கையும் கை வளையலும் ஜோடியாக இருக்கணும் அப்படின்னா கை வளையல்கள் கொடுக்கணும். ஜாக்கெட் பிட்டும் நம்முடைய உடம்பும் ஜோடியா இருக்கணும் அப்படின்னா அங்க ஜாக்கெட் பிட்டு இருக்கணும். இப்படி கால கொடுத்த அந்த முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த பாடங்கள் இதெல்லாம். இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? எதுக்காக இதை நம்ம கொடுக்கிறோம், எதுக்காக நம்ம கழுத்தும் அந்த திருமாங்கல்யமும் ஜோடியாக இருக்கணும் அப்படின்னா மஞ்சள் சரடு, இப்படி இதற்காக தான் நாம கொடுக்கிறோம். இந்த இப்ப கொடுக்கிற விஷயம் எதுக்கு அப்படின்னு நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அதனால கண்டிப்பா ஜோடியாக வாழணும், திருமணமாகி ஜோடியா வாழணும். ஜோடியா வாழ்ந்தவங்க நன்றி உரைக்கணும் அப்படின்னா மூன்று விதமாக, அதாவது ஒரு வயதுக்கு வராத குழந்தைகள் ஒருவருக்கு கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில இன்னும் நிறைய சாதிக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னா அவங்களும் கொடுக்கலாம். திருமணமானவங்க கொடுக்கணும் அப்படின்னா ஜோடியா இன்பமா சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க செய்யலாம். அப்போ கொஞ்சம் வயதான சுமங்கலிகள் கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வாழ்ந்து இத்தனை வருடம் வாழ்ந்ததுக்காக நன்றி கூறி அவங்க கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதுலயும் நிறைய விஷயம் இருக்கு, அதை ஏன் கொடுக்கிறோம் அப்படிங்கறதுலயும் நிறைய விஷயம் இருக்கு. நம்ம சாதாரணமாக ஒரு ரவிக்கை துணி தானே அப்படின்னு நம்ம நினைப்போம், ஒரு மஞ்சள் குங்குமம் தானே அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது. இதுல நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால இதை நாங்க நீங்க கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்துல ஒரு கிழமை எடுத்து நீங்க செய்யலாம். அது கொடுக்கும் நேரம் நல்ல நேரமாக, அதாவது ஒருவருக்கு ஒண்ணு கொடுக்கும் பொழுது காலை ஆறு மணியிலிருந்து பன்னிரண்டு மணிக்குள் நல்ல நேரத்தை எடுத்து செய்யணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை காலங்கள்ல ராகு காலமும் வரும், செவ்வாய்க்கிழமைகள்ல என்ன காலம் வரும், இப்படி அந்த ராகு காலம் யமகண்டம் இல்லாத காலங்கள்ல அந்த முறைகளை நீங்க செய்யணும். ஆனா நீங்க கொடுக்கும் பொழுது சூரியன் வந்த காலங்கள்ல இருந்து ஆறு மணி நேரத்துக்குள்ள நீங்க கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப சாயங்கால நேரம் கொடுக்க கூடாதான்னா கொடுக்கலாம். ஆனா ஒரு வளர்ற காலம் அதிகாலை வந்துருச்சு அப்படின்னா இரவு வர்றதுக்கு ஒரு பத்து மணி நேரம் அதிகமா இருக்கும். ஆனா அந்த வந்த உடனே சூரியன் வந்த உடனே கொடுக்கணும் அப்படின்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். அதனால அந்த நேரத்தை தேர்வு செய்து கொள்ளலாம். சரி, இது நம்ம கொடுத்தாச்சு, இதோட விளக்கங்களும் நம்ம சொல்லியாச்சு. அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ஜான் வயிறு, இந்த உலகமே துடிக்கின்ற அந்த ஒரு ஜான் வயிறு, நம்ம உழைக்கிறோம் நம்ம ஓடுறோம் அப்படின்னா எல்லாம் அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான். அதனால தானங்கள் அன்னம் கொடுக்க வேண்டும். ஒரு மூன்று பேருக்கு வாங்கி கொடுங்க, அல்லது ஒரே ஒருத்தருக்கு நீங்க வாங்கி கொடுங்க, அல்லது ஒரு அஞ்சு பேருக்கு அஞ்சு பேருக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பித்ருக்கள் சாந்தி அடைவார்கள். ஒருவருக்கு வாங்கி கொடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சூரிய பகவான் அவரு ஆசை, அவரு கூட பித்ருக்காரகன் அப்படின்னு தான் அந்த சூரிய பகவானை சொல்றாங்க, உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கிறவர். அதனால அவரு சந்தோஷம் அடைவாரு நீங்க வாங்கி கொடுக்கும் போது. மூன்று பேரு அப்படின்னா நம்மளே எடு நமக்கு சொல்லி கொடுக்கின்ற ஆசான், அதான் குரு அப்படிம்பாங்க இல்லையா, அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ஏழு பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னா கேது பகவான் ரொம்ப நமக்கு ஞான காரகன், அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ஒன்பது பேருக்கு கொடுத்தா அது செவ்வாய் கிரகம் ரொம்ப சந்தோஷப்படும். இப்படி அந்த எண்ணிக்கையில இருக்கு. ஆனா உங்களால என்ன முடியுமோ அதை கண்டிப்பா வாங்கி கொடுங்க. அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு ஒரு அன்னம் கொடுப்பது அவ்வளவு பெரிய நல்ல விஷயம். இப்ப இதுல முக்கியமா நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இந்த ஆடி மாதத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல வஸ்திர தானமும் அன்ன தானமும் நம்ம சொல்லியிருக்கோம். இதை தவிர்த்து பித்ருக்களுக்காக நிறைய விஷயங்கள் இருக்கு. நீர்நிலைகள்ல செய்யறது, நில வழிபாட்டுல செய்யறது, ஆகாய மார்க்கமா செய்யறது, அக்னி ரூபமாக செய்யறது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. நாம எங்க ஹோமம் நடந்தாலும் அங்க போய் அந்த அக்னிக்குள்ள போடுற பொருட்கள் நாம தாராளமாக நெய்யாக வாங்கி கொடுக்கும் போது நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். இப்படி நம்மால் முடிந்ததை எவ்வளவோ செய்ய முடியும் அப்படின்னா இந்த வஸ்திர தானமும் வயிற்று தானமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களால் எது முடியுமோ அதை செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.